Hi students, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் 4 2024 நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு வந்துருச்சு. ஸோ சிவி லிஸ்ட்டும் வந்து நம்ம சிவி அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கவுன்சிலிங்காக நம்ம என்ன பண்ணுறோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? சரி, ரைட். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, VAO ஜூனியர் அசிஸ்டன்ட் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு நடக்கும். ஓகேங்களா? VAO எத்தனை நாளைக்கு நடக்கும், ஜூனியர் அசிஸ்டன்ட் எத்தனை நாளைக்கு இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் ஸ்டெனோ எத்தனை நாளைக்கு நடக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா போன இயர் நடந்த கவுன்சிலிங்கை நான் கம்பேர் பண்ணி இந்த வருஷம் எத்தனை நாள் நடக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ கவுன்சிலிங் மெமோ வரும்போது உங்களுக்கு first day, second day, third day, fourth day, fifth டேன்னு சொல்லி கவுன்சிலிங் டேட்டில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி வரும்போது எந்த டே வரலும் உங்களுக்கு இருந்தால் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? எந்த டேவுக்கு மேலே போனால் வெயிட் பண்ண தேவையில்ல அப்படிங்கிறத நீங்கள் இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கணிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குமே நான் சொல்கிறேன். பிசி COMMUNITY எவ்வளோ நாளைக்கு வேக்கன்ட் இருக்கும், எம்பிசி கம்யூனிட்டியில் எவ்வளோ நாளைக்கு வேக்கன்ட் இருக்கும், SC, BCM, SCA, ST, so எல்லா கம்யூனிட்டிலையும் எத்தனை நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இருக்கும், எத்தனை நாளைக்கு மேலே இருக்காது, காலி ஆயிரும். அந்த தேதியில் கவுன்சிலிங் வரவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், குரூப் 4 2025 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து ஏப்ரல் 13ஆம் தேதி நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு தயாராகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் நீங்கள் வேணும்னா நம்ம இன்ஸ்டியூட்ல நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறும். ஸோ மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதனுடைய டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதேமாதிரி தமிழ் டெஸ்ட் பேட்ச் மட்டும் போதும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிருக்கலாம். மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அதேமாதிரி சிறப்பு தமிழ் நியூ புக்கு 11th 12th சிறப்பு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக ஒன்லைனராக கொஷின் வித் ஆன்சராக படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக, அதேமாதிரி புக் பேக்கும் நல்லா கவர் பண்ணிருக்கக்கூடிய கலைச்சொற்கள் எல்லாமே கவர் பண்ணிருக்கக்கூடிய புக்காக வேணும்னா நம்ம இன்ஸ்டியூட் புக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரே நல்ல புக்கு வந்துடும், வீட்டுக்கே வந்துடும். ஸோ மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் PDF sample pages வச்சிருக்கிறோம், பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஆல் சப்ஜெக்ட் புக்ஸும் வேணும், எனக்கு தமிழ் ஓல்டு புக் வேணும், தமிழ் நியூ புக் வேணும், சிறப்பு தமிழ் புக் வேணும், ஜிஎஸ் ஆல் சப்ஜெக்ட் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஆல் சப்ஜெக்ட் புக்ஸ் 5 புக்ஸ் வரும், ஒரே நாளில் வீட்டுக்கு வந்துடும். ஸோ அந்த புக்கும் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கோங்க. அதேமாதிரி சாம்பிள் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கம்பேரிசன் பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயரில் முதல்ல வேகன்சிஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிடணும், பார்த்துடணும். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர் அதாவது 2022 குரூப் 4, புரியுதுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு VAO வந்து பார்த்தீங்கன்னா 425 சீட் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா JA வந்து பார்த்தீங்கன்னா 5346 சீட் என்ன இருந்தது. ஓகேங்களா? ஸோ இதை முதல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த 2024 நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஓகேங்களா, VAO வந்து பார்த்தீங்கன்னா 402 இருக்குது. அதே ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4682. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 402 மைனஸ் பண்ணிட்டா 0, 8 12, சரி 42, 4280 தான் இருக்குது. ஓகேங்களா? 4280. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷமும் இந்த வருஷமும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ போன வருஷம் எத்தனை நாள் நடந்தது, இந்த வருஷம் எத்தனை நாள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு COMMUNITY நம்ம என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா VAO. ஓகேவா? VAO first பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 425 சீட் இருந்துச்சு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் 2022 நடந்தது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120 சீட் இருந்தது. அதேமாதிரி பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 98 சீட் இருந்தது. அதாவது இதெல்லாம் நான் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி மைனஸ் பண்ணிட்டுப்பா நான் சொல்கிறேன். ஸ்பெஷல் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா last day junior assistant VO எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டே தான் நடந்துச்சு, ஒரே நாளில் முடிச்சிட்டாங்க. அதனால நான் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி மைனஸ் பண்ணிட்டு ஒன்லி நார்மல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? அதேமாதிரி எம்பிசி. ஓகேங்களா? எம்பிசி பொறுத்தவரையிலும் 74 சீட் இருந்தது, VAO மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? எஸ்சி பொறுத்தவரையிலும் 55 சீட் இருந்தது. ஓகேங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 13 சீட் இருந்தது. எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா 11 சீட் இருந்தது. எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 3 சீட்டு தான் இருந்தது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இது எத்தனை நாளில் ஃபில் ஆனிச்சு அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுக்கு கேள்வி. ஓகேங்களா? ஜென்ரல் கோட்டாவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாளே ஃபில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? தேர்ட் டேவே வந்து பார்த்தீங்கன்னா VAO வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளில் ஃபில் ஆயிடுச்சு ஜென்ரல் கோட்டா VAO. அதேமாதிரி பிசி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி ரெண்டுமே தேர்ட் டே ஃபில் ஆகிட்டு கொஞ்சம் சீட்டு தான் இருந்துச்சு. அதனால ஃபோர்த் டே மார்னிங். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டே மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சிங்கிள் டிஜிட்டில் தான் இருந்தது. ஓகேங்களா? அந்த சிங்கிள் டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டே மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஃபில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் டே வந்து பார்த்தீங்கன்னா VAO வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிடுச்சு 2022. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது 2022. ஓகேங்களா? அதே மாதிரி பிசிஎம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 10th டேல தான் ஃபில் ஆனிச்சு. பிசிஎம்ல VAO வந்து பார்த்தீங்கன்னா 10th டேல தான் ஃபில் ஆனிச்சு. ஓகேவா? அதே மாதிரி எஸ்சிஏ பொறுத்தவரையிலும் அதே சேம் 10th டேல தான் என்ன ஆனிச்சு, ஃபில் ஆனிச்சு. ஓகேங்களா? 10th டேல தான் அவங்க கம்யூனல் ஃபில் ஆனிச்சு. ஓகேங்களா? எஸ்டி பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 14th டே. ஓகேங்களா? 14th டேல தான் என்ன ஆனிச்சு, அவங்களுடைய VAO post என்ன ஆனிச்சு, ஃபில் ஆனிச்சு. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இந்த 2024 எப்படி ஃபில் ஆகும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? 2024 எப்படி ஃபில் ஆகுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? VAO எவ்வளவு? 425. ஸோ இப்போ 2024 பொறுத்தவரையில் எத்தனை 402 இருக்குது. ஸோ யாரத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு COMMUNITYலையும் வந்து பிரித்து பார்க்கும்போது ஒரு 5 நாள் 5 சீட்டு, ஜென்ரலுக்கு ஒரு 5 போவோம், பிசி எம்பிசி ஒரு 4 நாள் போவோம், அப்படி தான் போகுமே ஒழிய பெரிய வேரியேஷன் இல்லை. ஸோ அப்படி போகும்போது ஜென்ரலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் டேவில் வந்து ஃபினிஷ் ஆயிரும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் டே. ஓகேங்களா? இன்னும் குறையுது அப்படிங்கிறதுனால தேர்ட் டேவிலே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். அப்போ ஜென்ரல் கோட்டா VAO பொறுத்தவரை இந்த 2024ல் ஜென்ரல் கோட்டா பிசி எம்பிசி இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் டேவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். ஓகேங்களா? அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. எஸ்சி எப்பயும் போல வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் டே போகும். ஓகேங்களா? அதே மாதிரி பிசிஎம் எப்பயும் போலவே வந்து பார்த்தீங்கன்னா 10th டே தான் போகும். ஓகேங்களா? அதே மாதிரி எஸ்சி ஆல்சோ 10th டே. இவங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் ஃபில் ஆவாங்க. ஓகேவா? எஸ்டி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 14th டே இந்த மாதிரி தான் போவாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் டேவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டியில் ஃபில் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா VAO mostly வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். பட் பிசி எம்பிசி ஜெனரல் கோட்டா கூட என்ன ஆயிருவாங்க, தேர்ட் டேவ்லேயே ஃபில் ஆயிருவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓனுடைய போன வருஷனுடைய அப்பியரன்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. இந்த வருஷமும் அப்படி தான் இருக்க போகுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஜேஏ. ஓகேவா? இப்போ JA. ஓகேவா? ஸோ போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டா JA 2022 பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா JA 1657 seat இருந்துச்சு. பிசி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 1232 சீட் இருந்துச்சு. எம்பிசி பொறுத்தவரையிலும் 931 சீட் இருந்தது. அதே மாதிரி எஸ்சி பொறுத்தவரையிலும் 697 சீட் இருந்தது. ஓகேவா? அதே மாதிரி பிசிஎம் பொறுத்தவரையிலும் 163 சீட் இருந்தது. எஸ்சி ஏவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 140 சீட் இருந்தது. இதெல்லாம் JA. ஓகேவா? எஸ்டி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 47 JA சீட்டு இருந்தது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண எந்த நாளில் ஃபில் ஆனிச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ரல் கோட்டாவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 10th டேவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? 10th டேவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டா ஃபில் ஆனிச்சு. ஓகேங்களா? ஆமாம், ஜென்ரல் கோட்டா ஃபில் ஆகிற வரலும் மற்றதெல்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்கும். அதுவும் பிசி எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? மற்ற COMMUNITY எல்லாமே டல்லாக இருக்கும். ஜென்ரல் கோட்டா ஃபில் ஆகிற வரலுமே ரொம்ப டல்லாக இருக்கும். பிசி எம்பிசி அவங்களுக்கு ஈக்குவலாக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அடுத்த ஓரிரு நாட்களில் என்னது பிசி எம்பிசி ஃபில் ஆயிரும். ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ பாருங்கள், பிசி இந்த 1232 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 11th டே மார்னிங், 11th டே மார்னிங்லாம் என்ன ஆயிடுச்சு, ஃபில் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ஜென்ரல் கோட்டா கூட இதுவும் ஃபில் ஆயிடுச்சு. 10th அதாவது அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 11th டேவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீட் இருந்துச்சு, அது வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஆனால் எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா 10th டேவிலே, ஸோ ஜென்ரல் கோட்டா கூட என்ன ஆயிடுச்சு, ஃபில் ஆயிடுச்சு எம்பிசி. பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 13வது நாள் க்ளோஸ் ஆனிச்சு. ஓகேங்களா? 13வது நாள் என்ன ஆயிடுச்சு, எஸ்சி வந்து க்ளோஸ் ஆனிச்சு. பிசிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 15 கடைசி நாள் தான். ஓகேங்களா? கடைசி நாள் தான் என்ன ஆனிச்சு, ஃபில் ஆனிச்சு. எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே 14th டேவே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஃபில் ஆயிடுச்சு. எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா 15வது நாள் லாஸ்ட் நாள் தான் என்ன ஆனிச்சு, ஃபில் ஆனிச்சு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி கிடையாது. ஸ்பெஷல் கேட்டகரி கடைசி நாள் வச்சு முடிச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ அதான் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 2022ல் நடந்தது. இப்போ 2024ல் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. ஓகேங்களா? ஸோ 2024ல் இதோட வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 1000 வேகன்சிஸ் இருக்குது. ஸோ 1000 வேகன்சிஸ் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை நம்ம பிரித்து போடும்போது கொஞ்சம் வேரியேஷன் ஆகுது. ஓகேங்களா? வேரியேஷனு ஆகுது. ஓகேவா?
ஓகே, இது எப்படி முடியும்னா, இது ஜென்ரல் கோட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நைன்த் டேவே முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஜென்ரல் கோட்டா ஜேஏ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நைன்த் டேவே முடிஞ்சிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்த் டேவே இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். மிஞ்சி போனால் வந்து பார்த்தீங்கன்னா 10th morning, 10th டே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சிடும். ஓகேங்களா? 10th மார்னிங்கில் முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா எம்பிசி வந்து கண்டிப்பாக நைன்த் டேவில் கண்டிப்பாக முடிஞ்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 10th டேவில் முடிஞ்சிடும். ஓகேவா? இதுவும் நைன்த் டேவில் முடிஞ்சிடும். 10th மார்னிங்லாம் என்ன ஆயிரும்? பிசி முடிஞ்சிடும். நைன்த் டேவில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆன நான் நைன்த் டேவில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி கண்டிப்பாக ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ எஸ்சி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 12th டேவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? 12th டேவில் ஃபில் ஆயிரும். பிசிஎம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அது லாஸ்ட் டேவில் தான் ஃபில் ஆகும். ஓகேங்களா? பிசிஎம் லாஸ்ட் டேவில் தான் ஃபில் ஆகும். ஓகேங்களா? எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேவில் தான் ஃபில் ஆகும். அதே மாதிரி எஸ்சியும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டே அல்லது அதுக்கு முன்னாடி நாள். ஓகேங்களா? ஸோ அப்படி தான் என்ன இது பார்க்கணும், ஃபில் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் விஏஓவும் ஜூனியர் அசிஸ்டன்ட்டும் ஃபில் ஆகிற நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த நாட்கள் கண்டிப்பாக 100% நீங்கள் என்ன பண்ணலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸு, நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோவுக்கும் எத்தனை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகுங்கிற வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.